வணக்கம் நண்பர்களே, இன்றைய தினம் ஒரு உயிலை எவ்வாறு நீதிமன்றத்தில் சட்டப்படியாக நிரூபிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைய தினம் நாம் பார்க்க போகின்றோம். இந்த வழக்கானது நமது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வழங்கிய தீர்ப்பாகும். இந்த வழக்கு தரப்பினர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா Kamalam மற்றும் பலர் அப்படிங்கிறவங்களும், அவர்களுக்கு எதிராக சசிகலா மற்றும் பலர் அப்படிங்கிறவங்க அவங்களுக்கு எதிராக இருக்கிறார்கள். இந்த வழக்கை கீழமை நீதிமன்றத்தில் எவ்வாறு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழமை நீதிமன்றத்தில் இந்த வழக்கை Kamalam அப்படிங்கிறவங்க தாக்கல் செய்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கில் வந்து என்னுடைய என்னுடைய தந்தையான பேச்சியண்ண ஆசாரி அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய தந்தையான பேச்சியண்ண ஆசாரி என்பவர் வந்து கடந்த மூன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்றாம் தேதியிலும் பதிமூன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்றாம் தேதியிலும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பதிவு செய்யப்பட்ட கிரையப்பத்திரம் மூலமாக ஒரு சொத்தை வாங்குகிறார்கள். அதற்கு பின்பு என்னுடைய தாயாரான ராமாத்தாள் என்போரின் பெயரில் பனிரெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டும் ஒரு பதிவு செய்யப்பட்ட பத்திரம் மூலமாக ஒரு சொத்தை கிரயம் பெறுகிறார்கள் என்றும், மேற்படி கிரயத்திற்கு பின்பு எனது தன் எனது தாயார் இருபத்தி ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி மூன்றாம் தேதி இறந்து விடுகிறார். அதற்கு பின்பு என்னுடைய தந்தையான பேச்சியன் ஆசாரி அப்படிங்கிறது வந்து இருபது நான்கு இரண்டாயிரத்தி நான்காம் தேதி இறந்து விடுகின்றார். மேற்படி என்னுடைய தாயும் தந்தையும் இறப்பிற்கு பின்பு வழக்கு சொத்தினை பொறுத்து என்னுடைய சகோதர சகோதரிகளிடமிருந்து எனக்கு உரிய பாகத்தினை வந்து பிரித்து தர வேண்டும் அப்படின்னு சொல்லி பாகப்பிரிவினை மற்றும் தனித்த சுவாதீனம் கோரி இந்த வழக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறார். இவ்வாறு த நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் பொழுது இந்த வழக்கின் ஒன்றாம் பிரதிவாதி என்ன பண்ணுறாருன்னா, இந்த வாதியான Kamalam என்பவருக்கு வந்து ஒரு ஆதரவாகவே வந்து அவருடைய எதிர் வழக்குரையை தாக்கல் செய்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, வாதி கேட்டது போல் வந்து அந்த ப அவர் கேட்ட பாகப்பிரிவினை வந்து சரிதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஐந்தாம் பிரதிவாதியும் வாதிக்கு ஆதரவாக ஒரு எதிர் வழக்குரையை தாக்கல் செய்கிறார். இரண்டு முதல் நான்கு பிரதிவாதிகள் தான் இந்த வாதிக்கு எதிராக வந்து எதிர் வழக்குரையில் என்ன சொல்கிறாங்கன்னா, வழக்கு சொத்துக்களை பொறுத்து என்னுடைய தந்தையான பேச்சியன் ஆசாரி என்பவர் பத்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டும் என்னுடைய தாயாரான ராமாத்தாள் என்பவர் இருபத்தி ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஆகிய தேதிகளில் நான்காம் பிரதிவாதிக்கு ஒரு பதிவு செய்யப்பட்ட உயில் எழுதி வைத்து விட்டார். அதனால் பதிவு செய்யப்பட்ட உயில் என்ற ஒரே காரணத்திற்காக இந்த வழக்கு சொத்தில் என்னுடைய சகோதரியான Kamalam என்பவருக்கு எந்த விதமான பாக உரிமையும் கிடையாது அப்படின்னு சொல்லி கட்சி செய்கிறாங்க. இந்த வழக்கு நிலுவையில் உள்ள பொழுதே Kamalam என்பவர் இறந்துவிட்ட காரணத்தினால் இந்த வழக்கினை தொடர்ந்து அவருடைய சட்டப்படியான வாரிசுதாரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவ்வாறான கீழமை நீதிமன்ற விசாரணையில் என்ன பண்ணுறாங்கன்னா, கீழமை நீதிமன்றம் இந்த உயில் வந்து சட்டப்படியாக நிரூபிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி Kamalam என்பவருக்கு உரிய பாகத்தை வந்து கொடுக்க சொல்லி கீழமை நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொல்கிறாங்க. இவ்வாறு தீர்ப்பினால் பாதிக்கப்பட்ட இந்த பிரதிவாதிகள் முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் இந்த வழக்கை தாக்கல் செய்கிறார்கள். முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றமான கீழமை நீதிமன்ற தீர்ப்பை வந்து ரத்து செய்து உயில் சட்டப்படியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது, அதனால் Kamalam என்பவருக்கு என்ன வந்து பாக பாகம் வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த கீழமை நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்கிறாங்க. ரத்து செய்த காரணத்தினால் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வழக்கினுடைய வாதிகள் இந்த வழக்கினை மேல்முறையீட்டு நீதிமன்றமான நமது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடாக தாக்கல் செய்கிறார்கள். இரண்டாவது மேல்முறையீடாக தாக்கல் செய்யப்படும் பொழுது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு முதல் நான்கு பிரதிவாதிகளால் எழுதப்பட்ட உயில் பொறுத்து இந்திய வாரிசுரிமை சட்டம் பிரிவு அறுபத்தி மூன்று மற்றும் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு அறுபத்தி எட்டின் படி சரியாக நிரூபணம் செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உயில் எழுதி வைத்தவர் தொடர்ச்சியாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்ததால் மேற்படி உயில் வந்து சந்தேகம் உள்ளதாகவும் சொல்கிறாங்க. இப்போ இரண்டு விதமான காரணங்களை முன்வைக்கின்றார்கள். மேலும் கூடுதலாக என்ன சொல்கிறாங்கன்னா, கீழமை நீதிமன்றத்தில் பிரதிவாதிகள் வந்து ஒரிஜினல் உயிலை வந்து தாக்கல் செய்யப்படவில்லை. அவ்வாறு ஒரிஜினல் உயிலை தாக்கல் செய்யாததற்கு போதுமான நியாயமான காரணங்களை கீழமை நீதிமன்றத்தில் அவர்கள் எடுத்துரைக்கவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உயிலானது சட்டப்படியாக நிரூபிக்கப்படவில்லை என்றும், உயில் எழுதியவரை வந்து விசாரிக்கப்படவில்லை என்றும், மேலும் இறந்து போன பேச்சியண்ண ஆசாரி கடந்த எட்டு மூணு இரண்டாயிரம் ஆண்டே இரண்டாம் பிரதிவாதிக்கு ஒரு பகுதி சொத்தை விற்பனை செய்துள்ளார். இந்நிலையில் எதற்காக தன்னுடைய பேரனுக்கு ஒரு உயிலை எழுதப்பட வேண்டும் அப்படின்னு வந்து ஒரு கட்சியை எடுக்கிறார்கள். அதனால் மேலும் நான்காம் பிரதிவாதி தன்னுடைய எதிர் வழக்குரையில் எட்டு மூணு இரண்டாயிரம் தே இரண்டாயிரம் ஆண்டு ஏற்பட்ட விற்பனை பத்திரத்தை பொறுத்து தன்னுடைய எதிர் வழக்குரையில் எதற்காக மறைத்தார், அதனால் உயில் சந்தேகத்திற்கிடமானது, உயில் போலியானது, உயில் சட்டப்படியாக நிரூபிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி கட்சி செய்து இந்த மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் தங்களுடைய இரண்டாவது மேல்முறையீட்டை தாக்கல் செய்துள்ளார்கள். இவ்வாறு இரண்டாவது மேல்முறையீட்டை தாக்கல் செய்யப்படும் பொழுது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உயிலை பற்றி சான்றளிக்கும் சாட்சியானவர் இரண்டு முதல் நான்கு பிரதிவாதிகளை பொறுத்து இவர்கள் வந்து கட் இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர்களை எவ்வாறு விசாரித்தார்கள் அப்படிங்கிறது தான் இதில் வந்து நம்ம முதலில் வந்து பார்க்கப்பட வேண்டும். என்ன சொல்கிறாங்கன்னா, மேலும் பிரதிவாதிகளே ஒரு உயிலை எழுதி வைத்தவர் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்ததாகவும், அவர்களை இரண்டாம் பிரதிவாதி உடனிருந்து கவனித்துக் கொண்டதாகவும் தங்களுடைய எதிர் வழக்குரையிலே ஒத்துக்கொண்டார்கள். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, தொடர்ந்து அவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, உடல்நிலை பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்துள்ளார் அப்படின்னு சொல்லி அவர்களே தங்களுடைய எதிர் வழக்கில் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கட்சியும் இவர்கள் சொல்கிறார்கள். அப்போ இவ்வாறு சொல்லப்படும் பொழுது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உயிலை பற்றி சான்றளிக்கும் சாட்சிகளை பொறுத்து எவ்வாறு விசாரிப்பது, அவர்கள் எவ்வாறு அந்த சாட்சிகள் அந்த நீதிமன்றத்தில் அந்த உயிலை பற்றி சாட்சியம் அளித்துள்ளார்கள் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு உயில் சம்பந்தப்பட்ட வழக்கில் வந்து முதலில் நாம் பார்க்கப்பட வேண்டும். இந்த வழக்கில் எவ்வாறு வந்து இந்த உயிலை பற்றி சாட்சியம் அளித்துள்ளார்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கப்படும் பொழுது, இந்த மேல்முறையீட்டு எதிர்மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, உயிலானது சட்டப்படியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது என்றும், உயிலை பொறுத்து எதற்கெடுத்தாலும் சந்தேகத்தை எழுப்ப முடியாது என்றும், சொல்லி இந்த பிரதிவாதிகள் தரப்பில் சாட்சிகளான டிடபிள்யூ த்ரீ மற்றும் டிடபிள்யூ ஃபோர் ஆனவர்கள் மிக சரியாக சாட்சியம் அளித்துள்ளார்கள். அதனால் உயிரை இப்போ உயில் சட்டப்படியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. சின்ன சின்ன விஷயங்களுக்காக உயிலை வந்து ஒரு சந்தேகத்திற்கு இடமான ஒரு ஆவணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த மேல்முறையீட்டு எதிர்மனுதாரர்கள் இந்த வழக்கில் கட்சி செய்கிறார்கள். அதற்கு பின்பு இந்த நீதிமன்றத்தில் இந்த மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு இரண்டு சட்டப்பிரிவுகளை முதலில் முன்வைத்து பார்க்கிறார்கள். இரண்டு சட்டப்பிரிவுகள் வந்து முன்வைத்து பார்க்கப்படும் பொழுது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிரிவு அறுபத்தி ஒன்பது பிரிவு அறுபத்தி ஒன்பது பிரிவு எழுபத்தி ஒன்று என்பது இந்த உயிலை பொறுத்து மிக முக்கியமான சட்டப்பிரிவுகளாகும். உயிலை பொறுத்து மிக முக்கியமான சட்டப்பிரிவுகளாகும். இந்த வழக்கில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிர பிரதிவாதிகள் தரப்பில் சாட்சியம் அளித்த டிடபிள்யூ த்ரீ ஆன சாட்சியம் அளித்தவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கில் அவருடைய சாட்சியத்தை முக்கியமாக எடுத்துக்கொண்டுள்ளார்கள். என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உயிலில் வந்து டிடபிள்யூ த்ரீ ஆனவர் உயிலில் மற்றொரு சாட்சி கையொப்பமிட்டதை பார்த்தேன் என்று சொல்லியுள்ளார். அப்போ உயிலில் ஒரு உயிலில் இரண்டு சாட்சிகள் கையப்படப்பட கையொப்பமிட வேண்டும். அப்போ இந்த வழக்கில் என்ன சொல்கிறாருன்னா, அந்த சாட்சி கையொப்பமிட்டவர் இன்னொரு சாட்சி உயிலில் கையொப்பமிட்டதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லப்படும் பொழுது, உயில் யார் எழுதினார்களோ அவர்கள் அந்த உயிலில் கையொப்பமிட்டதை இவர் பார்க்கவில்லை என்று தான் நீதிமன்றம் எடுத்துக்கொள்ள முடியும். அப்போ இந்த வழக்கில் யார் உயில் எழுதியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கினுடைய இந்த யாருன்னு பார்த்தீங்கன்னா பேச்சியன் ஆசாரி அப்படிங்கிறவர் வந்து அவருடைய தந்தை உயில் எழுதி வைத்த வைத்ததாக தான் இந்த கட்சி செய்கிறார்கள். அவரும் அவருடைய தாயாரான ராமாத்தாள் என்பவரும் உயில் எழுதி வைத்து விட்டதாக தான் இந்த வழக்கினுடைய முதல் விஷ இந்த வழக்கினுடைய கட்சியே ஆகும். அப்போ உயிலில் இன்னொரு சாட்சி கையொப்பமிட்டதை நான் பார்த்தேன் என்றால் உயிலில் பேச்சியன் ஆசாரியோ ராமாத்தாள் என்பவரோ கையொப்பமிட்டதை இவர் பார்க்கவில்லையா அப்படிங்கிற கேள்வி வந்து இந்த இடத்துல ஏற்ப ஏற்படப்படுது. இன்னொரு விஷயத்தை நாம் என்ன பண்ணணுங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உயிலில் உயில் எழுதியவர் உயில் எழுதியவர் உயில் எழுதப்படும் பொழுது ந நன்றாக உடல் ஆரோக்கியமாகவோ அல்லது உடல் ஆரோக்கியமற்று இருந்தால் கூட சுய நினைவுடன் இந்த உயிலை அவர் எழுதப்பட வேண்டும். அவ்வாறு சுய நினைவுடன் எழுதப்படும் பொழுது உயில் எழுத எழுதி வைத்தவர் கையொப்பமிடப்படும் பொழுது அந்த கையொப்பத்தை அதில் யார் சாட்சியாக கையொப்பமிடுகிறார்களோ அந்த சாட்சிகளுக்கு நேரடியாக அவர்களுக்கு முன்பாகவே அதில் கையொப்பம் இட்டிருக்க வேண்டும். அதேபோல் அந்த உயில் எழுதி வைத்தவர் சாட்சியம் கையெழுத்திட்டதை இந்த சாட்சியாக கையொப்பமிடுவர் நேரடியாக பார்க்கப்பட வேண்டும். சாட்சி கையொப்பமிடுவதையும் அந்த உயில் எழுதியவர் நேரடியாக பார்க்கப்பட வேண்டும். இரண்டும் ஒரே சமயத்தில் நடைபெற வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த உயிலை பொறுத்து மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். இந்த வழக்கில் டிடபிள்யூ த்ரீ ஆனவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, உயிலில் மற்றொரு சாட்சி கையொப்பமிட்டதை பார்த்தேன் என்றால் உயில் எழுதி வைத்த அந்த ராமாத்தாள் என்பவரோ அல்லது அந்த பேச்சியன் ஆசாரி என்பவரோ கையொப்பமிட்டதை இவர்கள் பார்க்கவில்லையா அப்படிங்கிற சந்தேகத்தை நீதிமன்றம் கேள்வி எழுப்புகின்றது. இரண்டாவதாக என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, உயிலில் வந்து எதற்காக நீங்கள் வந்து எதை நிரூபிக்க எதற்காக உயிலில் ஒரு ஒரிஜினல் ஆவணத்தை நீங்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படவில்லை?
அந்த நீதிமன்றத்தில் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அவங்க தரப்பு சாட்சிகளை விசாரிக்கப்படும் பொழுது உயிலில் நீங்கள் எதற்காக நீங்கள் வந்து ஒரிஜினல் உயில் ஆவணத்தை நீங்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படவில்லை என்று கேட்கப்படும் பொழுது, அந்த ஆவணமானது வழக்கறிஞர் வசம் உள்ளது அப்படின்னு சொல்லப்படும் பொழுது, வழக்கறிஞர் வசம் இருக்கப்படும் பொழுது அந்த ஆவணத்தை எதற்காக நீங்கள் நீதிமன்றத்தில் சாட்சி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படாமல் அதனுடைய சா சான்றிட்ட நகலை நீங்கள் எதற்காக தாக்கல் செய்தீர்கள் அப்படின்னு கேட்க கே கேட்குறாங்க. கேட்கப்படும் பொழுது அதற்கு மிக தெளிவான விளக்கம் இல்லை அப்படிங்கிறத நீதிமன்றம் வந்து விசாரணையில் தெரிய வருகிறது. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ராமாத்தாள் என்பவர் எழுதிய உயில் குறித்து நிரூபணம் செய்ய எந்த சாட்சிகளையும் நீங்கள் நீதிமன்றத்தில் சாட்சியாக விசாரிக்கவில்லை. அப்போ இரண்டாவது ஒரு உயில் இருக்கிறது. முதல் உயில் யாருன்னு பார்த்தீங்கன்னா பேச்சியன் ஆசாரி எழுதினதுக்கு மட்டும் ஒரு சாட்சியை வந்து விசாரிக்கிறாங்க. ராமாத்தாள் என்பவர் எழுதப்பட்ட உயிலை பொறுத்து எந்த விதமான சாட்சிகளையும் அவர்கள் நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்து விசாரிக்கப்படவில்லை. அவ்வாறு எதற்காக அவர்கள் அழைத்து விசாரிக்கப்படவில்லை அப்படிங்கிறதுக்கான தெளிவான விளக்கத்தை அவர்கள் சொல்லப்படவில்லை. அவ்வாறு அந்த சாட்சி உயிருடன் இல்லாவிட்டாலோ அல்லது அந்த சாட்சி வேறு எங்கேயும் மறைந்திருந்தாலோ அதற்காக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றம் மூலமாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றத்தில் உள்ள சட்டப்பிரிவுகளான ஆர்டர் டென் அப்படின்னு சொல்லக்கூடிய உரிமையியல் நடைமுறை சட்டம் ஆர்டர் டென் அப்படின்னு பார்த்தீங்கன்னா order ten rule ten sir order ten rule sixteen படி ஆர்டர் டென் ரூல் சிக்ஸ்டீன் படி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு வந்து நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்னா சாட்சியத்தை நீங்கள் சா ஒரு சம்மன் சர்வ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, கட்டளை பதினாறு விதி பத்தின் அடிப்படையில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம், ஒரு சாட்சிய அழைப்பாணையை நீங்கள் அனுப்பியிருக்கலாம். அந்த சாட்சிய அழைப்பாணையை பெற்று அவர்கள் வந்து வந்து நீதிமன்றத்தில் வந்து சாட்சியம் அளித்திருக்கலாம். அவ்வாறு அவர்கள் இங்கு இல்லை என்றால் இறந்து போய்விட்டார் என்றோ அல்லது காணாமல் போய்விட்டார் என்றோ ஏதோ ஒரு பதிலை வந்து நீதிமன்றத்திற்கு வந்து ஒரு அனுமானமாக எடுத்துக்கொண்டிருக்கப்பட்ட முடியும். இந்த வழக்கில் நீங்கள் எதற்காக அந்த சட்டப்பிரிவை நீங்கள் பயன்படுத்தவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் எழுப்புறாங்க எழுப்புறாங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கட்டளை பதினாறு விதி பத்தின்படி நீங்கள் எதற்கு சாட்சியம் அழைப்பாணை அனுப்பப்படவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து அதில் வந்து எழுப்புகிறார்கள். மேலும் கூடுதலாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கில் ராமாத்தாள் தரப்பில் விசாரிக்கப்பட்ட சாட்சிகளான சாட்சிகளை வந்து யாருன்னு பார்க்க பார்த்தீங்கன்னா, ஒரு பதிவு அலுவலக சாட்சியாக அருள் பிரகாஷ் என்பவரை விசாரித்திருக்கிறார்கள். இந்த அருள் பிரகாஷ் என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உயில் வந்து பதிவு செய்யப்படும் பொழுது அந்த சா எங்கள் சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு வந்து இவர்தான் ராமாத்தாள், இவர்தான் பேச்சியன் ஆசாரி அப்படின்னு சொல்லி அவர்களை அடையாளம் காண்பிப்பதற்காக ஒரு அடையாள சாட்சியாக மட்டும்தான் அவர்கள் எடுத்துக்கொள்ள முடியும். அவர்கள் உயில் எழுதியவரை எழுதியதை நேரடியாக பார்த்த ஒரு சாட்சியாக எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி அருள் பிரகாசனுடைய சாட்சியத்திற்கு மிக முக்கியத்துவம் நீதிமன்றம் அளிக்கப்படவில்லை. இரண்டாவதாக அவர்களின் தரப்பில் வந்து சங்கீதா பூபதி அப்படிங்கிற இரண்டு நபர்களையும் வந்து விசாரித்திருக்கிறார்கள். அந்த இரண்டு நபர்களுமே வந்து சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு வந்து அந்த உயிலை பற்றிய அளித்த சாட்சிகள் கிடையாது. அவர்கள் வந்து இந்த ராமாத்தாள் என்பவரையும் பேச்சியண்ண ஆசாரி என்பவரையும் எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு அடையாள சாட்சிகளாக தான் உள்ளார்கள். அதனால் அவருடைய சாட்சியத்தை பொறுத்து இந்த உயிலுக்கு வந்து ஒரு முக்கிய சாட்சியமாக எடுத்துக்கொள்ள முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த நீதிமன்றம் வந்து முடிவு செய்கிறாங்க. அப்போ மேலும் கூடுதலாக நம்ம இந்த இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உயிலை பொறுத்து வந்து பிரிவு அறுபத்தி ஒம்பது பிரிவு அறுபத்தி ஒன்பது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு அறுபத்தி ஒன்பதானது ஒரு சான்று கையொப்பமிட்டவரை அத்தகைய சான்றறிஞரை கண்டுபிடிக்க முடியவில்லை என்னால் குறைந்தபட்சம் ஒரு சாட்சியாவது விசாரிக்கப்பட வேண்டும். உயிலில் சாட்சி கையொப்பமிட்டவர்கள் வந்து யாரேனும் கா இல்லாமல் போனால் ஒரு நபரையாவது விசாரிக்கப்பட வேண்டும். அவ்வாறு சான்று கையொப்பமிட்டவர் இறந்திருந்தாலோ அல்லது கண்டுபிடிக்க முடியவில்லை என்றாலோ போயிருந்தாலோ மேற்படி பிரிவில் சொல்லப்பட்டபடி ஒரு சாட்சியாவது நீதிமன்றத்திற்கு வரவழைத்து விசாரிக்கப்பட வேண்டும். அந்த கையெழுத்தை தெரிந்த நபரை கொண்டு அந்த அந்த நபரை விசாரிக்கலாம். அப்போ அதில் வந்து சாட்சி கையொப்பமிட்டவர் வயோதிகத்தின் காரணத்தினாலோ வேறு ஒரு காரணத்தினாலோ அவர் உங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை என்றாலோ அல்லது அவரை பொறுத்து இறந்திருந்தாலோ அவங்க என்ன பண்ணியிருக்கலாம்னு சொன்னால், இந்த உயிலில் சாட்சி கையொப்பம் இட்டவரை வந்து அவருடைய வாரிசுதாரர்களையோ அல்லது அவருடைய நண்பர்களையோ அழைத்து இந்த உயிலில் கையொப்பமிட்டவர் இந்நபர் தான், இவருடைய கையெழுத்தை பொறுத்து எனக்கு நன்றாக தெரியும், நான் இவருடன் நிறைய முறை அவருடன் வந்து நான் வந்து பழகியிருக்கிறேன், அவருக்கும் அவருக்கு எனக்கு நீண்ட நாட்கள் தொடர்பு இருக்கிறது, அதனால் இது அவருடைய கையெழுத்து தான் அப்படின்னு சொல்லி இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு அறுபத்தி ஒன்பதை பயன்படுத்தி அவர்கள் ஒரு வந்து ஒரு ஒரு சான் ஒரு சான்றறிஞரை வந்து விசாரித்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கூடுதலாக என்ன சொல்கிறாங்கன்னா, பிரிவு எழுபத்தி ஒன்றானது ஒரு ஆவணத்தில் சாட்சியாக கையொப்பமிட்டவர் அந்த ஆவணத்தில் அவரால் இடப்பட்ட கையெழுத்தை மறுத்தாலோ அல்லது ஞாபகம் இல்லை என்றாலோ வேறு சாட்சியத்தை கொண்டு மெய்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வழக்கில் மேற்படி வழக்கில் ராமாத்தாள் என்பவரால் எழுதப்பட்ட உயிலில் சாட்சி கையொப்பமிட்டவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் அந்த சாட்சி கையொப்பமிட்டவரை தெரிந்த உறவுக்காரர்களையோ அல்லது நண்பர்களையோ விசாரித்திருக்கலாம். அவ்வாறு எந்த சாட்சிகளையும் வந்து ஏன் விசாரிக்கப்படவில்லை அப்படிங்கிற கேள்வியை வந்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்புகிறார்கள். அவ்வாறு அவர்கள் சாட்சிகள் கிடைக்கப்படவில்லை என்றாலோ அந்த கையெழுத்தை இட்ட அந்த உறவுக்காரர்களையோ அல்லது அந்த சாட்சி கையொப்பமிட்டவர்களை சட்டப்படியான வாரிசுகளையோ நீதிமன்றத்திற்கு வரவழைத்து இந்த கையெழுத்து என்னுடைய நண்பரால் தான் சா கையொப்பமிடப்பட்டது, இது அவருடைய கையெழுத்து தான், இது இந்த கையெழுத்து என்னுடைய தந்தையினுடைய கையெழுத்து தான், அல்லது இந்த கை கையெழுத்து என்னுடைய தாத்தா பாட்டினுடைய கையெழுத்து தான் அப்படிங்கிறத வந்து அவர்களை அழைத்து விசாரித்து அந்த உயிரில் இடப்பட்ட சாட்சியை நிரூபணம் செய்திருக்கிறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கும் பொழுது அவ்வாறான எந்த விதமான முயற்சியையும் இந்த நீதிமன்றத்தில் ஏன் எதற்காக இந்த கீழமை நீதிமன்ற பிரதிவாதிகள் எதற்காக செய்யப்படவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து நீதிமன்றத்தில் எழுப்புற கேட்கிறார்கள். மேலும் கூடுதலாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேற்படி வழக்கில் உயிலானது ஒரு தேதியில் தயாரிக்கப்பட்டுள்ளது. அவ்வுயிலை சார்பதிவு அலுவலகத்தில் பதிவுக்குட்படுத்தியது வேறு தேதி. இவ்வாறு இருக்கும் பொழுது உயில் கண்ட சாட்சியான நான்காவது சாட்சியை உயில் முன்கூட்டியே தயாரிக்கப்பட்டுவிட்டது என்றும் அதன் பின்னர் தான் பதிவு செய்யப்பட்டது என்று சாட்சியம் அளித்துள்ளார். அதனால் ஒரு உயில் முன்கூட்டியே தயாரிக்கப்பட்டு அதற்கு பின்புதான் இது பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று என்ற இடைப்பட்ட காலத்தில் வந்து இந்த உயிலில் ஏற்பட்ட சந்தேகங்கள் வந்து நிறைய சந்தேகங்களை உருவாக்குகிறது அப்படிங்கிறதுங்கிறத வந்து நீதிமன்றம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஒரு சந்தேகத்தை வந்து இந்த உயில் வந்து எடுக்கின்றார்கள். அப்போ மேலும் கூடுதலாக இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உயிலானது குறிப்பாக இந்திய சாட்சிய சட்டம் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு இந்திய வாரிசுரிமை சட்டம் பிரிவு அறுபத்தி மூன்று மற்றும் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு அறுபத்தி எட்டின் படி சட்டப்படியாக அது வந்து என்ன பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னா நிறுவனம் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வாறு நிறு நிறுவனம் செய்யப்பட வேண்டும்னா இந்திய வாரிசுரிமை சட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து பிரிவு அறுபத்தி மூன்று என்ன சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உயில் வந்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட நபர் சான்று கையொப்பமிட வேண்டும். அதில் அவர்கள் முன்னிலையில் உயிலில் உயில் எழுதி வைத்தவர் கையொப்பமிட வேண்டும். அந்த உயில் ஒருவருக்கொருவர் நன்கு அறிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, உயில் குறைந்தபட்சம் இரண்டுக்கு மேற்பட்ட நபர்களாவது கையொப்பமிடப்பட வேண்டும். அந்த உயிலை பற்றி அந்த உயில் எழுதி வைத்தவரும் அந்த உயிலில் சாட்சி கையொப்பமிட்டவரும் ஒருவருக்கொருவர் நன்கு அறிந்திருக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்கு அறிந்திருக்கப்பட வேண்டும் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு அறுபத்தைந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இரண்டாம் நிலை ஆவணங்களை பொறுத்து ஆவணங்களை சாட்சியங்களாக ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதே இந்த இரண்டாம் நிலை பிரதிவாதி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட இரண்டாம் நிலை ஆவணங்களை சாட்சியமாக ஏற்றுக்கொள்வதற்கு உண்டு, சட்டத்தில் இடமளிக்கிறது உண்டு. ஆனால் எதற்காக முதல் நிலை சாட்சிய முதல் நிலை ஆவணத்தை எதற்காக நீதிமன்றத்தில் நிரூபணம் செய்யப்படவில்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு நியாயமான காரணங்களை வந்து அந்த பிரதிவாதிகள் வந்து எடுத்துரைத்திருக்க வேண்டும். அவ்வாறு நியாயமான காரணங்களை இந்த வழக்கில் வந்து எடுத்துரைக்காமல் முதல்நிலை ஆவணமான உயிலானது தன்னுடைய வழக்கறிஞர் வசம் உள்ளது அப்படின்னு சொல்லி சாட்சியம் அளித்திருக்கப்பட்டிருக்கும் பொழுது அப்போ எதற்காக அந்த ஆவணம் ஈர்க்கப்பட்டிருக்கும் பொழுது எதற்காக நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்படவில்லை அப்படிங்கிறத வந்து அவர்கள் மிகச் சரியாக சாட்சியம் சொல்லப்படவில்லை, வழக்கில் நிரூபிக்கப்படவில்லை. அதனால் எப் அந்த இந்த ஒரிஜினல் என்ன சொல்றாங்கன்னா, இந்திய சாட்சிய சட்ட பிரிவு அறுபத்தி ஐந்தின் படி இரண்டாம் நிலை ஆவணங்களை எப்பொழுது வந்து நீதிமன்றத்தில் சாட்சியம் தாக்கல் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரிஜினல் ஆவணமானது அழிந்து போயிருந்தாலோ அல்லது தொலைந்து போயிருந்தாலோ இவ்வழக்கில் இருந்திருந்தாலோ இந்த இரண்டாம் நிலை சாட்சியங்களை வந்து இவர்கள் வந்து நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செய்வதற்கு அவர்களுக்கு அதிகாரம் உள்ளது, சட்டத்தில் இடம் உண்டது. ஆனால் இந்த வழக்கில் உயிலை முன்மொழிந்தவர் தன்னுடைய குறுக்கு விசாரணையில் உயிலின் ஒரிஜினல் ஆவணமானது வழக்கறிஞரிடம் கொடுக்கப்பட்டு விட்டதாக சொன்ன பொழுதே அந்த உயில் ஆவணத்தை எதற்காக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படவில்லை, எதற்காக அந்த ஒரிஜினல் உயில் ஆவணத்தை மறைத்திருக்கிறார்கள் என்ற சந்தேகத்தை மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் எழுப்புகின்றது. அதனால் இந்த வழக்கில் இந்த இறந்து போன ராமாத்தாள் என்பவரும் இறந்து போன பேச்சியன் ஆசாரி என்பவரும் என்பவராலும் எழுதப்பட்ட உயில் வந்து சட்டப்படியாக நீதிமன்றத்தில் நிரூபிக்க நிரூபணம் செய்யப்படவில்லை. அதனால் வாதி கோரியபடி இந்த வழக்கு சொத்தில் அவருக்கு உரிய பாக உரிமையை வந்து நீங்கள் பிரித்து கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு இந்த வழக்கில் வந்து தீர்ப்பு சொல்கிறாங்க. அப்போ ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு உயிலானது சட்டப்படியாக பதிவு செய்யப்பட்டு விட்டால் கூட அந்த உயிலை பொறுத்து கட்சி செய்வதற்கு வந்து வாய்ப்பு நூ மிக சரியான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே உள்ளது அதிகமாகவே உள்ளது. அதனால் ஒரு உயில் பதிவு செய்யப்பட்டு விட்டது, அதனால் நாம் நீதிமன்றத்திற்கு செல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு விடயத்தை வந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அந்த உயில் உண்மையாலும் எழுதப்பட்டதா, அந்த உயில் வற்புறுத்தி எழுதப்பட்டதா, அல்லது அந்த உயிலை எழுதி வைத்தவர் தன்னுடைய சுய விருப்பத்தின்படி தான் எழுதி வைத்தாரா, அந்த உயில் கை கையொப்பமிடப்பட்ட சாட்சிகள் உயில் எழுதி வைத்ததை நேரடியாக பார்த்தார்களா, உயில் எழுதி வைத்த பொழுது அந்த சாட்சி வந்து உயில் எழுதியவர் கையெழுத்து கையொப்பமிட்டதையும் அந்த இருவருக்கு இருவர் ஒருவருக்கு ஒருவர் அந்த உயிலை பற்றி மிகச் சரியாக தெரிந்துள்ளார்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்து தான் இந்த உயிலை பொறுத்து வந்து நாம் வந்து நிரூபணம் செய்ய முடியும். இந்த வழக்கில் வந்து பிரதிவாதிகளான வந்து மேல்முறையீட்டு எதிர்மனுதாரர்கள் உயிலை பற்றி மிக சரியாக நீதிமன்றத்தில் வந்து நிரூபணம் செய்யப்படவில்லை. எது எவற்றின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு அறுபத்தி ஒன்பது, இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு எழுபத்தி ஒன்று, அதேபோல் இந்திய வாரிசுரிமை சட்டம் பிரிவு அறுபத்தி மூன்று, இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு அறுபத்தி எட்டு, இந்த நான்கு சட்டங்களுக்கு உட்பட்டு உயில் மிகச் சரியாக நிரூபணம் செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து தீர்ப்பை சொல்லி இந்த வழக்கில் தாக்கல் செய்த Kamalam அப்படிங்கிறவங்களோட வந்து இறந்து போன காரணத்தினால் அவருடைய Kamalam என்பவருக்கு உரிய பாகத்தினை வந்து அவருடைய வாரிசுகளுக்கு பிரித்து தர சொல்லி இந்த வழக்கில் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதனால் இந்த வ ஏற்கனவே நான் இந்த உயிலை பற்றி ஏற்கனவே ஒரு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனால் அந்த உயில் அப்படிங்கிறத பொறுத்து அதுலேயும் மிக தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கின்றேன். இந்த வழக்கிலும் வந்து ஒரு உயிரை நீதிமன்றத்தில் எவ்வாறு நிரூபணம் செய்வது அப்படிங்கிறத பற்றி தெள்ள தெளிவாக இந்த நீதி இந்த தீர்ப்பின் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். அதனால் இந்த வழக்கை பொறுத்து நீங்கள் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து போய் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பர்களே.